அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி கெட்டுவிட்டால், ஜாதகத்தில் லக்னாதிபதி தான் முக்கியம். இந்த லக்னாதிபதியை பலப்படுத்துவது என்பது எப்படி, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் லக்னாதிபதி சூரியனாக இருந்தால் நீங்கள் கோயிலுக்கு போகிறப்பெல்லாம் குலதெய்வம் கோயிலோ இஷ்ட தெய்வம் கோயிலோ அல்லது பாரம்பரியம் மிக்க கோயிலோ எந்த கோயிலுக்கு போனாலும் தேனை தானமாக கொடுத்தால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி என்பது கட்டாயமாக கிடைக்கும். அடுத்தது, உங்களுடைய ஜாதகப்படி லக்னாதிபதி சந்திரனாக வந்தால் கட்டாயமாக நீர் தானமாக தரணும், அல்லது நீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள் இப்படி நீங்கள் ஏதாவது தானமாக கொடுத்து வந்தீங்க அப்படின்னாக்கா நன்மைகள் கிடைக்கும். அடுத்தது, உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாய் பகவானாக வந்தால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் கோயிலுக்கு செல்லும் பொழுது பால் தானமாக கொடுப்பதால் சகல ஐஸ்வர்ய வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய லக்னாதிபதி புத பகவானாக இருந்தால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் கோயிலுக்கு போகிறப்ப அபிஷேகத்துக்கு தேவையான இஞ்சி கலக்காத கரும்பு சாறு தரலாம். அல்லது உங்களுடைய நண்பர்கள் கூட நீங்கள் செல்கிறப்ப அடிக்கடி கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுக்கறது சகல நன்மைகளை தரும். உங்களுடைய லக்னாதிபதி குரு பகவானாக வந்தால் ஒவ்வொரு முறையும் நீங்கள் கோயிலுக்கு போகிறப்ப கோயிலில் ஏற்றக்கூடிய தீபங்களுக்கு, குறிப்பாக கர்ப்ப கிரகத்தில் ஏற்றக்கூடிய தீபங்களுக்கு பசுனை தானமாக கொடுத்தால் உங்களுடைய லக்னாதிபதி உங்களுக்கு யோகத்தை நிச்சயமாக செய்வார். உங்களுடைய லக்னாதிபதி சுக்கிர பகவானாக வந்தால், ரிஷப லக்னம், துலா லக்னம், இந்த ரெண்டு லக்னத்துக்கும் லக்னாதிபதி சுக்கிரன். அப்போ நீங்கள் அதிக அளவு தயிர் தானமாக கொடுப்பதும் குழந்தைகளுக்கு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட கொடுப்பதும் அதிக அளவு உங்களுக்கு நன்மைகளை தரும். உங்களுடைய லக்னாதிபதி சனி பகவானாக வந்தால், லக்னாதிபதி சனி பகவானாக வந்தால் நீங்கள் அதிக அளவு அபிஷேகத்திற்கு தேவையான இளநீர் தானமாக தருவதும், இளநீரை நீங்கள் குடிப்பதாலும் வாழ்க்கையில் வெற்றி என்பது நிச்சயம். உங்களுடைய லக்னாதிபதி எந்த இடத்துல நிற்கிறாரு, எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கிறாரு, இதை பொறுத்து தான தர்மங்கள் அதிக அளவு செஞ்சு வந்தீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில் வெற்றி என்பது கட்டாயமாக உண்டு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.